எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி முடி அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சுத்தமான ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கலாம். அதில் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பொதுவாகவே தொண்ணூறு சதவீதம் கொழுப்பு சத்தும் செலினியம் சத்தும் அதிகமாகவே காணப்படுது. இது நம்ம உடல் சூட்டை தணித்து முடி உதிர்வையும் கட்டுப்படுத்தி முடி அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஆயிலாக பயன்படுது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய். இது மற்ற எண்ணெய்களை காட்டிலும் அடர்த்தி அதிகமாகவே இருக்கும். இது உடல் சூட்டை தணித்து உடலை நல்ல குளிர்ச்சியாகவே வச்சுக்கும். நம்ம உடல் சூடு தனியவே முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆயில். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் ஆயில். இதில் ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் போன்ற கொழுப்பு அமிலங்கள் அதிகமாகவே காணப்படுது. இது முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஆயில். இது முடியோட வளர்ச்சியை நீக்கி முடி உடைவதையும் தடுக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். இதுலேயும் calcium, vitamin B, vitamin C போன்ற சத்துக்கள் அதிகமாக காணப்படுது. இதுவும் முடி உதிர்வை குறைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஆயில் தான். இந்த மாதிரி நான்கு ஆயிலையும் ஒன்றாக சேர்த்து சூடாக்கி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது முடி உதிர்வு கட்டுப்படுத்தி முடி உடைவதையும் கட்டுப்படுத்தி முடி அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பான ஒரு ஹேர் ஆயிலை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அதனுடைய பிசுபிசுப்பு தன்மை, அதோடைய ஸ்மெல் வருமே அப்படின்னு நீங்கள் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம அஞ்சில் ஒரு பகுதி தான் விளக்கெண்ணையும் நல்லெண்ணையும் நம்ம எடுத்துருக்குறோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். நூற்றுக்கு நூறு சதவீதம் இது முடி நீளமாக வளர்கிறதுக்கும் முடி உதிர்வை கட்டுப்படுத்துறதுக்கும் சூப்பரான ஒரு ஆயில் தான். நீங்கள் ரெகுலராக கூட யூஸ் பண்ணலாம். அதோட பிசுபிசுப்பு தன்மை கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் நீர் சத்து அதிகமாகவே இருக்குது. அதனால் இதோட அடர்த்தி கம்மியாகவே காணப்படும். அடுத்து நல்லெண்ணெயோட ஸ்மெல்லும் விளக்கெண்ணெயோட ஸ்மெல்லும் வருமே அப்படின்னு நீங்கள் பயப்படவும் வேண்டாம். இதில் பாதாம் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அதோட ரெண்டு ஸ்மெல்லையும் இது பேலன்ஸ் பண்ணிடும். அதனால் நம்ம பயப்படணும்னு அவசியமே இல்லை. ரெகுலராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக தலை குளிப்பீங்க. அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் கூடுதலாக ஆயில் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சு பாருங்கள், முடி சூப்பராக இருக்கும். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணாலும் சரி, ஆனால் நீங்கள் ஆலோவேரா கலந்த ஹெர்பல் ஷாம்பு எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆலோவேரா ஜெல்லும் கண்டிப்பாக முடி உதிர்வை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான். அதனால் இந்த மாதிரி ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெயிலேயே நீங்கள் விட்டமின் இ டேப்லெட்டையும் போட்டு நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முகத்தில் கை காலெலாம் நம்ம அப்ளை பண்ணிட்டு படுத்தோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்தாலே தெரியும் பாதாம் ஆயில் ஒரு ஸ்க்ரப்பர். அதனால் உங்களோட முகமும் சரி கைகாலில் இருக்கிற சிராய்ப்பும் வெடிப்பும் கண்டிப்பாக போய் நல்ல மிருதுவாக பளபளப்பாகவும் இருக்கும். டூ இன் ஒன் பர்பஸாகவும் நம்ம இந்த ஆயிலை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் ஹேர் ஆயிலுக்கு முடிக்கு சூப்பரான ஒரு ஆயில். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அதனுடைய வித்தியாசம் ஒன் வீக்கில் கண்டிப்பாக தெரியும். ஒரு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணாலே தெரியும் முடியோட அடர்த்தியும் நீளமும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆயில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.